வட மாகாண மக்கள் நலனுக்கும் சமூக வளர்ச்சிக்கும் அனைத்து வகையிலும் பங்களிப்பு செய்கின்ற ஒருவித உயர்ந்த பணியை மேற்கொண்டு செயற்படுகின்ற யாழ் இந்திய துணை தூதரகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒருவனாக இங்கு நிற்கின்றேன். இந்திய துணை தூதரகம் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் வடமாகாண மக்களின் தேவைகளுக்காக செயல்பட்டுள்ளது. கொழும்போ அல்லது புதுதில்லியோ அல்லது பிற உலக நாடுகளிலோ எங்கிருந்தாலும் உங்கள் குரலாக நாங்கள் செயற்பட்டிருக்கின்றோம். சில சமயங்களில் நாங்கள் உங்களோடு இணைந்து எடுத்த நிலைப்பாடுகள் சிலரின் அதிருப்திக்கு உள்ளாகி இருக்கலாம். ஆனால் ஒரு உண்மையை நினைவில் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த துணை தூதரகம் எப்போதும் உங்கள் மிக நம்பகமான ஆதரவாளர் ஆகவும் நண்பராகவும் இருந்து வந்துள்ளது. நண்பர்களே, முக்கியமாக இளைஞர்களே, நீங்கள் கொண்டுள்ள பாரம்பரியத்தின் செழுமையை புரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். தமிழகத்தில் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையும் யாழ்ப்பாணத்தை இலங்கையின் அறிவு மையமாகவும் தமிழ் பண்பாட்டு மரபுகளின் காவலராகவும் அறிவர். பல நூற்றாண்டுகளாக யாழ்ப்பாணம் இப்பிரதேசத்தினை மட்டுமல்லாது தேசத்தினையே மாற்றிய பெரும் சிந்தனையாளர்கள், கல்வியாளர்கள் மற்றும் சீர்திருத்தவாதிகளின் தாயகமாக இருந்துள்ளது. இங்கு உருவான கல்வி நிலையங்கள் ஒட்டுமொத்த தீவினுடைய விழுமியத்துக்கும் எடுத்துக்காட்டாக இருந்தன. உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, இந்திய தமிழர்கள் யாழ்ப்பாண தமிழ் மக்களின் அறிவுத்திறனை பெருமையாக கருதுகின்றார்கள் இன்றும் என்றும். அதனால் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், இந்த தூதரகம், யாழ் இந்திய துணை தூதரகம் உங்களுக்கு என உள்ளது. உங்கள் உரிமைகள் மற்றும் நலன்களுக்கான ஆதரவாளராக செயல்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே பல சந்தர்ப்பங்கள் மற்றும் பல பிரிவுகளுடன் தொடர்புடைய கலாச்சார நுணுக்கங்கள் தொடர்பான எதிர்பாராத சூழ்நிலைகள் ஏற்படும் பொழுது யார் உங்கள் நண்பர், யார் உங்கள் பகைவர் என்பதையும், அதற்கும் மேலாக நட்பு பகை எனும் பிரிவினை தாண்டிய உறவான உங்கள் சகோதரன் யார் என்பதையும் சிறிது சிந்தித்து பார்க்க வேண்டும். யார் உங்கள் சகோதரன்? முழு உரிமையுடன் உங்கள் சகோதரனின் கதவை தட்டுங்கள். அவன் கடமைகளை ஆற்றாவிடத்து குறித்து உங்கள் எதிர்ப்புகளையும் தெரிவியுங்கள். உங்களுக்கு உரிமையானதென நீங்கள் நினைக்கும் அனைத்தையும் கேளுங்கள். ஆனால் ஒரு நொடி பொழுதேனும் உங்களின் சகோதரன் உங்களுக்கு எதிரான தவறான எண்ணங்களுடன் இருக்கிறான் என்று நம்பாதீர்கள். நீங்களும் நாங்களும் நானும் ஒரே பக்கத்தில் தான் உள்ளோம். என்ன நேர்ந்தாலும் நாங்கள் ஒரே பக்கம் என்பதிலிருந்து மாற முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.